கம்பம் அருகே உள்ள தேக்கடியில் பதினாறாவது மலர் கண்காட்சி இன்று முதல் கோலாகலமாக தொடங்கியது. தமிழக கேரளா எல்லையான குமுளி அருகே உள்ள தேக்கடியில் தேக்கடி வேளாண் தோட்டக்கலை சங்கம், குமுளி பஞ்சாயத்து நிர்வாகம், மன்னாரத்தரை கார்டன் இணைந்து நடத்தும் தேக்கடி பதினாறாவது மலர் கண்காட்சி தேக்கடி குமுளி ரோட்டில் கல்லறைகள் மைதானத்தில் கோலாகலமாக தொடங்கியுள்ளது. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மலர்கள், நூற்றுக்கணக்கான மருத்துவ மூலிகை செடிகள், அலங்கார செடிகள், தோட்டச் செடிகள், சமையலறை தோட்ட அமைக்க தேவையான செடி நாற்றுகள் அனைத்தும் பார்வையாளர்களை கவரும் வகையில் இடம்பெற்றது. மேலும் வேளாண் குறித்த கருத்தரங்கம், விவசாயம் குறித்த சந்தேகங்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கான மலர் அலங்கார போட்டிகள், சமையல் போட்டி, குழந்தைகளுக்கான விளையாட்டு அரங்கம், மீன் கண்காட்சி, வீட்டு வளர்ப்பு விலங்குகளின் கண்காட்சியும், இயற்கை காய்கறி, மழைநீர் சேகரிப்பு, போதை ஒழிப்பு, பெண்கள் பாதுகாப்பு குறித்த கருத்தரங்கமும் இந்த மலர் கண்காட்சியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்று முதல் நடைபெறும் இந்த மலர் கண்காட்சி வரும் மே பனிரெண்டாம் தேதி வரை தொடர்ந்து நாற்பத்தி ஆறு நாட்கள் கண்காட்சி நடைபெறும்.